என் தெய்வமே.
நான் கைப்பொருள் தலை கொடுத்தேன். காரிகை மகனை தோற்றேன் தெய்வமே, தெய்வமே, தெய்வமே. பொய்யது உரைக்க எஞ்சி நான் சிறு பொய்யது உரைக்க இந்த பாவிந்த புவிதனில் அடிமையானே. நான் இந்த புவிதனில் அடிமையானேன், அடிமையானே. தெய்வமே, தெய்வமே.
தெய்வமே, என் தெய்வமே.
வையகம், இந்த வையகம் காக்க நானும் காசி மயானம் காக்க இந்த பாவி புறப்பட்டேன்.
தெய்வமே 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 என் தெய்வமே, என் தெய்வமே, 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 என் தெய்வமே. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி என்று உன்னை அடிபணிந்த என்னை, உன்னை அடிபணிந்த என்னை இப்படி அடிமைப்படுத்தி வேடிக்கை பார்க்கின்றாயே, வேடிக்கை பார்க்கின்றாயே இறைவா. நான் உனது தொண்டனன்றோ,
நான் உனது தொண்டனன்றோ,
நான் உனது தொண்டனன்றோ, நாகலிங்க தேசிகனே, நான் உனது தொண்டனன்றோ, நாகலிங்க தேசிகனே, எதுனது நெஞ்சம் இன்னோ. எதுனது நெஞ்சம் இன்னோ, எதுனது நெஞ்சம் இன்னோ, என் வாழ்வில் வந்ததில்லை.
எனது நெஞ்சம்
நான் உனது தொண்டனன்றோ, நான் உனது தொண்டனன்றோ, நாகலிங்க தேசிகனே, எதுனது நெஞ்சம் இன்னோ, எதுனது நெஞ்சம் இன்னோ, என் வாழ்வில் வந்ததில்லை. கௌசிக மகாமுனிவர்
முனிவர்.
பெருமையில்லால் தெய்வமே தெய்வமே.
என் தெய்வமே, தெய்வமே. கோசிக மகாமுனிவன், கோசிக மகாமுனிவன் கொடுமையினால் சிவமே. கோசிக மகாமுனிவன் கொடுமையினால் சிவமே.
கோசிகமகாமுனிவன் கோசிகமகாமுனிவன் கொடுமையினால் சிவமே. கோசலை நான் கொடுத்தேன், கோசலை நான் கொடுத்தேன், விதிபதையும் இழந்தேன் இழந்தேன் பாவி.
நான் இழந்தேன் தெய்வமே, தெய்வமே.
அரண்மனை சிம்மாசனத்து,
அரண்மனை சிம்மாசனம் அரசிடந்தேன் தெய்வமே.
அரண்மனை சிம்மாசனம் அரசிலத்தை தெய்வமே. ஆலோசனையில் நிற்க, ஆலோசனையில் நிற்க அமைச்சரையும் பிரிந்தே பிரிந்தே பாவி.
நான் இழந்தேன், இழந்தேன், இழந்தேன்.
பத்தினிய விட்டுவாவி பலகளை தோற்ற பாவி,
கிட்டமாகி பாலகனை தோற்ற
பத்தினியை விட்ட பாவி பாலகனை தோற்ற பாவி சத்தியத்தை காக்க வேண்டி,
காத்தப்பாவி
சத்தியத்தை காக்க எண்ணி மயனத்தை காக்கலானே, சத்தியத்தை காக்க எண்ணி மயனத்தை காக்கலானே. கசிகமகாம கொடுமையெல்லாம் தெய்வமே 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 இறைவா, அம்மையப்பா, தெய்வமே, 56 தேசத்திற்கும் அரசாட்சி பண்டையா இறுதியிலே எங்கெல்லாம் எந்த இடத்திற்கெல்லாம் என்னை எங்கு கொண்டு போய் நிறுத்தப் போகிறாய் இறைவா? இங்கு கொண்டு வந்து நிறுத்தி விட்டதே. எங்கெல்லாம் இந்த இடத்துக்கெல்லாம் உள்ளே உயரா எங்கு கொண்டு போய் நிறுத்த 56 தேசத்திற்கும் ஏகரக சக்கரவர்த்தியாக அரியணையில் வீற்றிருந்த எனக்கு ஆண்டியுடன் கேவலமாக அலைவாயும் கடலை போல் தத்தல் அரும் தவத்தினால் அபகரித்த கண்மணி தேவதாசனின் பிறந்த நாளை முன்னிட்டு எனது நாட்டிலே கரும்பினால் கல்லிட்டு அரும்பினால் பந்தலிட்டு பச்சை மரகதமும் பவமொழி மாலைகளும் முத்து மணிகளும் மாலைகளாய் தோரணமாய் யான் பெற்ற மகனே கங்கை யமுனை கோதாவரி நர்மதை தபதை துங்கபித்திரா தாமிரபரணி போன்ற புண்ணிய நதிகளிலே தீர்த்தம் கொண்டு வந்து நீரா வேதம் படித்த வேதியெல்லாம் வேத கோஷத்தை ஒளி பாரதம் பட்டியங்களும் வேத வாக்கியங்களும் கடார் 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 எனது மகனுக்கு பேர் சுற்றுதான் எடுத்தனே. அது குற்றமா? அன்றைய தினத்திலே வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாது அள்ளி அள்ளி கொடுத்தேனே, அள்ளி அள்ளி கொடுத்தேனே. அது குற்றமா? என்ன குற்றம்? ஏது குற்றம் செய்தேன்? எதற்காக இக்கோலத்தில் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாயே இறைவா? வெளிப்படம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்ததையான்
வெள்ளிவடம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்
வெள்ளிப்பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால் வெள்ளிக்கசி வாங்க போகிறேன்,
கொள்ளிகாசி வாங்க போகிறே.
வெள்ளிக்கசி வாங்க போகிறேன், தலை விதி வசத்தால் வெள்ளிக்கசி வாங்க போகிறேன். இப்படி நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் விஸ்வாமித்திர மகரிஷி வருவதாக அமைச்சர் சக்திகத்தை ஓடோடி வந்து தெரிவித்தார். அவர்களுக்கு தகுந்த மரியாதைகளும் மலர்ச்சாவடிகளையும் செய்து இருக்கையில் அமர்வர்களிடம் தெரிவித்து 32 தான தர்மங்களை வாரி வழங்கிய பிறகு அன்னவரை பணிந்து வரவேற்ற ஐயனே, தங்களுடைய வரவு நல்லுறவாக இருக்க வேண்டும். இத்தருணத்தில் ஆடி வந்த பிரமணம் என்று கேட்டேன்.
ஹலோ, இந்த பொன்னரங்க மேடையிலே அர்த்தனாக நடித்து கொண்டிருக்கும் சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னான மாலையை அணிவிக்கின்றோம். கலாம் நற்பணி மன்றத்தான் சார்பாக இந்த மாணிக்க மாலை அணிவிக்கின்றோம். மாதர்களின் சார்பாக இந்த முத்துமாலை அணிவிக்கின்றோம்.
வாழ்த்துவதற்கு வயதல்ல. நான் கலை உலகத்திற்கு வந்து 20 ஆண்டுகள் ஆகின்றது. முதன் முதலாக இரண்டாவது முறையாக நமது ஊரில் இந்த பகுதியிலே இரண்டாவது முறையாக எனது உயரத்துக்கு மேல் அற்புதமான மலர் மாலையை அனுபவித்து ஆசைப்படுத்திய பெருந்தகைகள் அனைவருக்கும் பணிவாக தலைவணங்கி அவர்களுக்கு எல்லாமல்ல செல்வங்களையும் நோய் நொடிகளையும் இல்லாமல் கொடுக்க வரம் தர வேண்டும் என்று இந்த தருணத்தில் இறைவனை பணிந்து வணங்குகிறேன். எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் இந்த கலைப்பணிக்கு வருவதற்கு காரணம் எனக்குள் ஒரு வெறி, எனக்குள் ஒரு தாகம். என்னுடைய தொழில் மீடியாவில் கிட்டத்தட்ட 38 வருடங்களாக நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அதன் மட்டுமல்லாமல் அகில இந்திய ஓபன் கராத்தே சாம்பியன், மாநில சிலம்பு சாம்பியன், அடியேன் தற்காப்பு கலை பயிற்சியாளர், தகுதி பட்டை கருப்பு பட்டையை நான் பெற்றிருக்கின்றேன். 10 ஸ்கூலில் நான் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். கவர்மெண்ட் ஸ்கூலில், மத்திய கவர்மெண்ட் கொடுத்த சிஓவில். இது இருந்தும் நான் யார் என்பது இந்த உலகத்திற்கு தெரியாது. இந்த கலை உலகத்தில் காலெடுத்து வைத்தேன். அற்புதமான உறவுகளை நான் பயணித்தேன், பாசங்களை பெற்றேன், அன்புகளை பெற்றேன், நேசத்தை பெற்றேன். மிக்க மகிழ்ச்சி. நான் 38 ஆண்டுகள் மீடியாவில் நான் பயணித்துக் கொண்டிருந்தாலும் இந்த கலை உலகத்திற்கு வந்த பிறகுதான் இவ்வளோ உறவுகளை அறந்தாங்கியில் ஒரு உதயகுமார்னு ஒரு நண்பன் இருக்கிறான் என்றதை இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது அன்புக்குரிய சகோதரர் யூடியூப் ஒளிப்பதிவாளர். இந்த யூடியூப் மூலமாக நிறைய இடங்களில் நண்பர்கள் சென்று எனக்கு ஒரு நான் கலை உலகத்துக்கு வந்து சிங்கப்பூர், மலேசியா பல நாடுகளில் இருந்த நண்பர்கள் தேவகோட்டைக்கு அருகாமையில் ஒரு சிற்றூரில் ஒரு பெரிய விழா எடுத்து அந்த விழாவிற்கு கிங் ஸ்டார் ரவி பிரசாத் நாரதர் அவருடைய புலனர் குழுமத்தின் சார்பாக எனக்கு நடிப்பு சக்கரவர்த்தி என்ற விருதுகளை அந்த இளைஞர்கள் வழங்கினார்கள். இது ஏன் நான் சொல்ல வரேன் என்றால், கலை என்பது சர்வசாதாரணமான கலை அல்ல. அதில் அர்ப்பணிப்பது இறைவனுடைய பாக்கியம். இறைவனுக்கு மாறாக நடிகர்களை நம் முன்னோர்களும் இப்போ பயணித்துக் கொண்டிருக்கிறவர்களும் தெய்வத்தை போல் வணங்குகின்றார்கள். அதற்கு நிகராக நம் கலைஞர்கள் அனைவருமே இருக்க வேண்டும் என்று தருணத்தில் கேட்டுக்கொண்டு எனது பணியை தொடங்குகின்றேன்.
கேடு கேடு கேடு. ஓகே.
அவரை பணிந்து வரப்பெற்ற ஐயனே, தங்களுடைய வரவு நல்லுவாக இருக்க வேண்டும். இத்தருணத்தில் என்னை நாடி இந்த வரம் என்னவென்று கேட்டார். ஹரிச்சந்திரா, நாடு நலமுற்று வாழ நாராயணம் யாவர் நடத்தப் போகிறேன். அதற்கு பொன்பொருள் வேண்டும். உன்னால் கொடுக்க முடியுமா என கேட்டார் ஐயனே. அதற்கு நான் தடையை மறுப்பேனா? அதற்கு எவ்வளவு பொருள் வேண்டும் கேளுங்கள், அழியின் தருவதற்கு சித்தமாக இருக்கிறேன் என தெரிவித்தார். ஹரிச்சந்திரா, அதற்கு எவ்வளவு பொருள் வேண்டும் தெரியுமா? இதோ கூறுகிறேன் கேள். மட்ட பாறை மீது மதகனை நிறுத்தி அதன் மேல் அங்கார புருஷன் ஒருவனை அமைத்து அவன் கையிலே வெள்ளி கவன் கொடு மாணிக்க கல் வைத்து உயரத்திலே எரிந்தால் எவ்வுயரம் சென்றலுமோ அவ்வுயரம் பொன்பொருளை கேட்டார். கீர்த்தியாரை அழைத்து அனைத்தையும் கொடுக்கும்படி அவரிடத்தில் உரைத்தேன். ஹரிச்சந்திரா, இவைகள் அனைத்தும் மன்னிடம் இருக்கட்டும். நான் வேள்விக்கு உண்டான வேலையை செய்து முடித்து பிறகு வந்து அதனை பெற்றுச் செல்கிறேன் என்று தெரிவித்தார். ஐயனே, உங்களை போன்ற முனிவருக்கு கொடுத்த பொருளை நான் வைத்துக் கொண்டால் எனது நாட்டு மக்களுக்கு வெள்ளைச்சனம் வெளிச்சனம் ஏற்பட்டால் அதை நான் எடுக்க நேரிடும். கொற்றவனே, அதற்கு உண்டான மார்க்கத்தை தெரிவிக்கிறேன் கேள். அங்கே இருக்கின்ற வீரலட்சுமி விஜயலட்சுமி என்ற களஞ்சியத்தில் கொட்டி வைத்து உன்னுடைய சிகாமணி முத்திரையும் என்னுடைய ருத்ராஜ முத்திரையும் அதுக்கென்று அருகாமையில் வைத்துவிட்டு சென்று விட்டால் பிறகு ஏன் உனக்கு கலக்கம் என்று தெரிவித்தார். அப்படியே செல்வர் மனதில் என்ன வஞ்சகத்தை கொண்டார். அடியேன் அடியேன். காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே சிவமே.
காலத்தை உருவாக்கும் பூரணனே சிவ காலத்தில் அழியாது பூரணனே சிவ பூரணனே.
காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே. அருளறம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே.
அருளடா எதுவும் இல்லா என்னை காக்கும் எந்த அற்புதமே.
அருளறம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே.